எல்லாருக்கும் வணக்கம். விஜய் எப்போ இப்போ கரூர் போக போகிறாரு? ஏன் இப்போ குடும்பத்தை போய் பார்க்கல? ஏன் இன்னும் வரல? இப்படிப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் இன்னைக்கு கிடச்சிருக்கு. அதான் இப்போ கரூரில் நடந்த அந்த 41 குடும்பங்கள் இருக்கிற மனநிலை நம்மளுக்கு எப்படின்னு தெரியும். ஸோ அவங்கள விஜய் அண்ணா போய் சந்திக்க போகிறாரு. எப்போ வர திங்கள் அந்த 2 நாளுக்குள்ளே அது மாதிரி போய் போக போகிறாரு. ஒரு ஒரு வீட்டுக்கு போகாமல் ஒரு காலேஜ் அது மாதிரி இடத்துல எல்லாரும் ஒன்றா வச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அதுக்கப்புறம் அவங்களுக்கான தேவை என்ன அப்படின்லாம் கேட்டு அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்க போகிறாரு. ஏன்னா ஒரு ஒரு வீடாக போனோம்னா அங்கே கூட்டம் வரும், திருப்பி அங்கே ஒரு தள்ளுமுள்ளு வரும், அது ரொம்ப கஷ்டம் வேறு. ஸோ அதனால் வந்து எல்லோரும் ஒரே இடத்துல வச்சு பார்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுவும் கொஞ்சம் இடமும் நல்லா விசாலமாக இருக்கும், காற்று எல்லாமே நல்லாயிருக்கும். அந்த ஒரு ரெஸ்பான்ஸுக்கு தான் சொல்லியிருக்காங்க, நல்ல விஷயம். இதுக்கப்புறம் அவர் சொல்ல முடியல ஏன் போய் பார்க்கல ஏன் போய் பார்க்கலன்னு. என்ன லேட் ஆயிடுச்சுன்னா எல்லாருக்குமே வருத்தம் இருக்கும் தான், ஓகேங்களா? ஏன்னா அதில் வந்து அவரும் இன்க்ளூட் ஆகியிருக்காரு. ஸோ அவருக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்கும். அது சில பேர் புரிய மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. ஏன் ஒரு வாரம் கழிச்சு தான் போவாரா, 2 வாரம் கழிச்சு தான்? அந்த இடத்துல நம்ம இருந்தால் மட்டும்தான் அதோட வழி தெரியும். நம்ம ஈஸியாக சொல்லலாம் அவர் வர லேட்டாக வருவாருன்னு. ஆனால் அங்கே போய் நின்னா தான் அதோட வேல்யூ என்னன்னு தெரியும். 1 2 இல்லை 41 உயிர்கள் போயிருக்கு. அது எவ்வளோ பெயினாக இருக்கும். நம்ம கூட்டத்தில் வந்து நம்மளை பார்க்க வந்து இப்படியா வந்து எவ்வளோ வலியாக இருக்குன்றது ஒருத்தர் ஒருத்தருக்கு தெரியும். அது சில பேர் புரியாது. அது சில பேர் தற்கொலைத்தனமாக சொல்லுவாங்க, நம்மள சொல்லுவாங்க. இதில் யார் தற்கொலைன்றது சொல்கிறவங்களுக்கு தான் தெரியும். மக்கள் தெளிவாக இருக்காங்க, சரிங்களா? அவங்க தெளிவாக தான் இருக்காங்க. சில பேர் அது தெளிவு இல்லாமல் பயத்தில் இருக்காங்க. எல்லாமே இப்போ கூட இவர் மேலே யாருக்கும் கோவம் வர மாட்டேங்குதுன்ற வைத்தச்சல் தான். வர திங்கட்கிழமை அன்று இல்லைன்னா அதுக்கு 2 நாள் அப்படி சம்திங் அந்த வீக்கில் கண்டிப்பாக பார்க்க போகிறாரு. கண்டிஷன்ஸ், விஜய் போட்ட கண்டிஷன்ஸ் என்ன போட்டிருக்காங்க? பொதுமக்கள் வரக்கூடாது, தொண்டர்கள் வரக்கூடாது, பின்னாடி பைக்கில் ஃபாலோ பண்ணி வரக்கூடாது, அதே மாதிரி மீடியாக்கள் வரக்கூடாது, எதுவுமே வரக்கூடாது. இது எனக்கு புரியல இது எப்படின்னு. பைக்கில் பின்னாடி வரக்கூடாது, ஓகே, அது நல்ல விஷயம். பொதுமக்கள் எல்லாரும் ஒன்றா சேரக்கூடாது, ஓகே, அதுவும் நல்ல விஷயம். தொண்டர்கள் வரக்கூடாது, ஓகே, வெளியேருந்து வரக்கூடாது, அதுவும் ஓகே தான். பட் மீடியா வந்து கவரேஜ் எடுக்கக்கூடாதுன்னு அது ஏன்னு தெரியல. இது வந்து இது எடுக்கலாம் முடக்கிற மாதிரி தான் இது கணக்கு, ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து அப்படியே ஜனமாக கூட போகிறதில்ல, ஒரு விஷுவல் எடுக்க போகிறாங்க, அவ்வளோதான். ஏன்னா நாளைக்கு இதை வச்சு கூட ஒன்று பண்ணுவாங்க, இது மாதிரி அவர் கொடுத்தாரா, எவ்வளோ கொடுத்தாரு, அதுவே ஒரு சில்லித்தன்மையாக பேசுவாங்க, சரிங்களா? ஒரு ஒரு மக்களை போய் பார்க்க போகிறோம்னா அது வந்து வேல்யூபிளாக தான் இருக்குது, ஓகேங்களா? அவர் ஒன்றும் சும்மா போகல, இவருனால அந்த கஷ்டங்கள் தாங்கிட்டு தான் அவர் போகிறாரு. அது எவ்வளோ பெயினாக இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் போட்டிருக்காங்க. சில கண்டிஷன்ஸ் ஓகே தான்.
அவர் போய் பார்த்து அவங்களுக்கு கொடுக்கறது என்ன இருந்தாலும் அந்த பணத்தில் வச்சு அதை ஈடு கட்ட முடியாத ஒரு விஷயம், அது மாற்று கருத்தே கிடையாது. பட் ஒரு அண்ணனா ஒரு தம்பியாக அவர் கூட நின்று எதுவாக இருந்தாலும் இதுக்கப்புறம் என்கிட்ட எது வந்தாலும் சொல்லுங்க, நான் அப்படியே விட்டுற மாட்டேன் எல்லாமே சொல்லியிருக்காரு. வீடியோ காலில் ஒருத்தர் ஒருத்தர்கிட்டையும் 20-25 மினிட்ஸ் பேசியிருக்காரு. இங்கே பேசுறது பெரிய விஷயம் இல்லை, நம்ம கூட நிற்கிறாங்களா அதுதான் விஷயம். அவர் அண்ணன் நிற்பார், இதோட முடிச்சுட்டு விட்டுற மாட்டார். கடைசி வரைக்கும் அந்த வீட்டில் ஒரு அண்ணனா தம்பியா அந்த இருந்தவங்க என்ன பண்ணியிருப்பாங்களோ அதை விட டபுளாக அவர் செய்வார், அதில் மாற்றம் இல்லை. சில பேர் சொல்லுவாங்க அவன் தான் அவர் குத்துட்டு போயிடுவார், இதுக்கப்புறம் அவர் எங்கே கண்டு போறாருன்னு. அது சில பேருக்கு தெரியாது. உண்மையாக விஜயனா கூட ஸ்டார்டிங்லேருந்து மக்கள் இயக்கத்துலேருந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தெரியும் அவர் எது செய்வார் செய்ய மாட்டாருன்னு. அதுவும் இல்லாத இந்த மாதிரி துயர சம்பவத்தில் நம்மளுக்காக வந்து இறந்தவங்க அப்படியே விட்டுற மாட்டார் இல்லையா, கண்டிப்பாக அவர் செய்வார். அது எல்லாருக்குமே மக்களுக்கே தெரியும். வர திங்கட்கிழமை அதுக்கான ஆர்டரு வந்துடும் நினைக்கிறேன். ஒரு நல்ல விஷயம் இது. எல்லாக்கிட்டையும் விஜயண்ணா மேலே ஒரு மதிப்பு, அன்பு, பாசம் எல்லாமே இருக்குது. அது வெளிப்படையாக மக்களுக்கும் தெரியும், வாரிசு நம்ம மாதிரி ஆளுங்களுக்கும் தெரியும். சில பேர் அது புரியாமல் சும்மா ஜால்ரா வச்சுக்கிட்டு யாருக்கு முட்டு கொடுக்கணும் முட்டு கொடுத்துக்கிட்டு அப்படியே போயிட்டுருக்கு. அவர் அன்னைக்கு பார்த்ததோட அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு வீடியோ காலை பார்த்தோம், அதோட அவ்வளோதான். அவர் எவ்வளோ கஷ்டத்தோட வருவான்றது நமக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து யாரும் பைக்லேயோ எதுக்கும் போயிட்டு ஃபாலோ பண்ண வேண்டாம். அவருக்குன்னு ஒரு தனி ரூட் அமைச்சிருப்பாங்க. அவர் பாட்டு அவர் போயிட்டு அவருக்கு என்ன செய்யணுமோ செய்யட்டும். தயவு செஞ்சு இந்த கூட்டத்தில் போகிறது கத்துறதெல்லாம் வேண்டாம், அது ரொம்ப நல்லா இருக்காது. இனி அந்த ஸ்டெப்பு முடிஞ்சிட்டு பிறகு தான் இரண்டாம் கட்ட தலைவருக்கான அடுத்த நகர்வு இருக்க போகுது. ஆனால் இந்த அரசியல்ன்றது வந்து ஒரு டிஸ்டி மாதிரி தான் விஜயநாக்கு நடந்தது. அது நடக்கக்கூடாது ஒன்று, இனி யாருக்கும் அந்த மாதிரி நடக்கக்கூடாது. விஜயநாக்கு நடந்துச்சு, அது ஒரு டிஸ்டி ஆயிடுச்சு. இனி வரப்போகிற காலங்களில் அதை எப்படி கையாளணும், அதை எப்படி கட்டுப்பாடோடு இருக்கணும், இதுக்கப்புறம் அந்த கூட்டமான நெரிசல் எப்படி நம்ம இங்கே போட்டால் சரியாக வருமான்றதெல்லாம் இனிமேல் எல்லாம் யோசிப்பாங்க. இதுக்கப்புறம் விஜயனோட பிளான் வேற மாதிரி இருக்கும். எல்லாத்துக்கும் இனி தலையாட்ட மாட்டார். ஏன்னா கவர்மெண்ட்டை மதிக்கணும்னு சொல்லிட்டு தான் அவர் ஒரே ஸ்ட்ரைட்டாக போகிறாரு. இதுக்கப்புறம் அந்த மாதிரி இடங்கள் கொடுத்தாங்கன்னா அவரே அவாய்ட் பண்ணுவார். இதுக்கப்புறம் அவரோட அரசியல் வேற மாதிரி இருக்க போகுது. அப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா அதிமுகவோட பிரச்சாரம் எடப்பாடி ஐயா வந்து நேற்று பேசியிருந்தார். அதில் நம்ம பசங்க தவெக கொடி காட்டினாங்க. கொடி பறக்குதா அப்படின்னு வேறு சொன்னார். I think அவர் பாஜக கூட வெளியே வந்துட்டா, மேபி வந்துட்டா கண்டிப்பாக அதிமுக கூட கூட்டணி இருக்கும். அதுக்கான ஒரு கிரீன் சிக்னலை தான் நான் இதை பார்க்குறேன். ஏன்னா அவரே சொல்கிறார் வலுவான கூட்டணின்னு. இதே வந்து தவெக இல்லாமல் வேற யாருன்னா கொடி ஆட்டியிருந்தாங்கன்னா அங்கே எதனா ஒரு ரகல் ஆயிருக்கும், இல்லைன்னா தெத்தி அமைச்சிருப்பாங்க. பட் விஜயண்ணா கொடி பறந்தோடனே அங்கே ரெஸ்பான்ஸே வேறு மாதிரி இருந்துச்சு. நீங்கள் எடப்பாடியாரே குஷியாக இருந்தார். ஸோ இனி வரப்போகிற நாட்களில் இன்னும் ஒரு 4-5 மாதம் தான் இருக்குது. அதோட இம்பேக்ட் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. இன்னும் அடுத்த வாரத்துலேருந்து ஃபயராக இருக்கும், அது மட்டும் கன்ஃபார்ம். இந்த அவங்கள போய் சந்திச்சுட்டு அவங்கள நல்லா ஆறுதல் படுத்திட்டு அவங்க கூட துணை நின்று அந்த வலியை அவர் ஏற்றுக்கிட்டு அவர் பேசிட்டு வெளியே வந்துட்டு அதுக்கு அடுத்தது தான் அவரோட மூமெண்ட்லாம் வேற மாதிரி இருக்க போகுது. அதுக்கு எல்லாருமே அவ்வளோ இருக்கும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பிரேமலதா மேடம், அவங்க ஏன் இப்படி பேசுகிறாங்க நம்மளுக்கே தெரியல. தம்பி தம்பின்றாங்க. அப்புறம் பார்த்தா மேடையில் வந்து அண்ணன் சொன்னால் போதுமா விஜய் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அரசியல் தானே, அவர் சொன்னால் தானே, அரசியல் எதிரியும் கிடையாது நண்பனும் கிடையாதுன்னு அது கரெக்டாக தான் இருக்குது. பார்ப்போம் இனி வரப்போகிற நாட்களில் விஜய் அண்ணாவோட அந்த வியூ எப்படி போகுது, இதுக்கப்புறம் மாநாடுகள் அது மாதிரிலாம் எப்படி இருக்க போகுது. இப்போ அதெல்லாம் வந்து செகண்டு தான். இப்போ முதல்ல இந்த திங்கள் இருந்து புதனுக்குள்ளே அவர் போய் மக்களை சந்திக்க போகிறாரு. 41 குடும்பங்க கிட்ட போயிட்டு அவர் ஒரு அண்ணனா ஒரு பையனை போய் நிற்க போகிறாரு. அதுக்கு நம்ம எல்லாருமே சப்போர்ட்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் அவர் யாரும் சொல்ல மாட்டாங்களே வெளியே வந்து வரல போய் பார்க்கல கேட்கலன்னு. லேட் ஆயிடுச்சுன்னா அது அவரோட வலி, அது புரியுறவங்களுக்கு அது வேல்யூ தெரியும். மக்கள் புரியுது, மற்றவங்க விட்டுங்க, மக்கள் புரியுதா அவ்வளோதான். மக்களுக்காக தான் நம்ம போகிறோம், அவங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். மீடியா உட்காந்து டிபேட்டுன்றப்ப இல்லை எதை வேணால் பேசலாம் அப்படின்றனால அதை நம்ம கணக்கு எடுத்துக்கூடாது. இந்த 41 குடும்பத்தை அவர் செஞ்சுட்ட பிறகு தான் அதுக்கு அடுத்த மூவ் என்னன்றதே நம்மளுக்கு அஃபிஷியலாக வெளியே வரும். அந்த கண்டிஷன்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் மாற்றினா பெட்டராக இருக்கும். சிலது அண்ணா திங்கக்கிழமை அந்த மாதிரி டேட்டில் போகும்போது ஒரு நல்லா எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாமல் நல்லா போயிட்டு வரணும் ரிட்டன். அப்புறம் வெடிகுண்டு மிரட்டல்லாம் போட்டிருந்தாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதான் எல்லாத்துக்கும் பயந்தாங்க, எல்லாத்துக்கும் பயந்தான். விஜய் வந்துட்டாங்க, அவங்க இல்லாத நம்ம நல்லா இருந்தோமே, விஜய் வந்து ஒரு ஆள் வந்து உள்ள ஆட்டத்தையே கழிச்சிட்டானே அப்படின்றது தான். அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாருமே மக்களும் இருக்கும், நாங்களும் இருக்கோம். விஜயனுக்கு எனி டைம் சப்போர்ட்டாக தான் இருப்போம். ஒரு 26இல் அதுக்கான என்ன வேல்யூன்றது எல்லாருக்குமே தெரியும். அது மக்களும் காத்துட்ருக்கோம், நாங்களும் எங்களை மாதிரி இளைஞர்களும் காத்துட்ருக்கோம். யார் என்ன சொன்னாலும் சரி, எங்கள் அண்ணனுக்கு நாங்கள் இருக்கோம், நாங்கள் இருப்போம். வர திங்கள் அற்புதம் அன்னைக்கு விஜய் அண்ணாவோட பார்ப்போம், அவர் என்ன சொல்ல போகிறாரு அதுவும் தெரிய வரும். அந்த 41 குடும்பங்களை சந்திச்சுட்டு தான் அவர் நெக்ஸ்ட் மூவே பண்ண போகிறாருன்றது மட்டும் கிளியராக தெரியுது. அதை முடிச்சுட்டு அண்ணன் சீக்கிரம் நல்லபடியாக, அது ஒரு துக்கமாக இருந்தாலும் அவங்க ஆன்மா சாந்தி அடையணும். அதை ஆண்டவன் பிரேக்கிறேன். எல்லாருமே அதான் வேண்டியிருப்பீங்க. கூடிய சீக்கிரம் இதுக்கான தீர்வு என்னன்றது தெரியணும், இதுக்கான கோர்ட்டில் என்ன ஆர்டருன்றது தெரியணும். விஜயண்ணா பழைய மாதிரி திருப்பியும் ஏந்தி வரணும். அதுக்கு நாங்கள் எல்லாருமே துணையாக இருப்போம், நம்ம எல்லாரும் துணையாக இருப்போம். சில பேர் பிடிக்காதவங்க புரியாதவங்க அவங்க என்ன வேணால் பேசிட்டோம், நம்ம இந்த காலை வாங்கி இந்த காலை விட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். வர திங்கள் அற்புதம் அன்னைக்கு என்னன்றது பார்க்கலாம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.